இன்னைக்கு தெற்கு ரயில்வே கிட்ட இருந்து ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பு வெளியே இருக்குதுங்க. அதாவது சேலத்திலிருந்து அரக்கோணத்துக்கு இயங்கிட்டு வந்த memu ரயிலானது மறு அறிவிப்பு வர வரைக்கும் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த ரத்துக்கான காரணமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரிசாவில puri ஜெகநாத் கோயில் சார்பா ரத யாத்திரை நடக்க இருப்பதாகவும் அந்த திருவிழாவுக்காக இந்த ரயில் பெட்டிகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னும் அதுக்காக தான் இந்த memu ரயிலை ரத்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. எனவே இந்த அறிவிப்பு தாங்க அந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய பயணிகள், தொழிலாளர்கள் மத்தியில பெருத்த அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இது நார்மலா இருக்கக்கூடியது தானே, ஒரு இடத்துல அதிகமான தேவை இருக்கும்போது இன்னொரு பகுதியிலிருந்து ஒரு ரயிலை பயன்படுத்திக்கிறது தப்பு இல்லை தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி இந்த சேலம் டு அரக்கோணம் memu ரயிலை ரத்து பண்றது அப்படிங்கிறது முதல் முறை கிடையாதுங்க. ஏற்கனவே இந்த ட்ரெயினை பல முறை ரத்து பண்ணியிருக்காங்க. எனவே இந்த ட்ரெயினை ரத்து பண்றது அப்படிங்கிறது தொடர்கதையா மாறிட்டு இருக்குது அப்படிங்கறதான் அந்த ட்ரெயினை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வைக்கிற பெரிய குற்றச்சாட்டா இருக்குதுங்க. இந்த அளவுக்கு இந்த ரயிலை ரத்து பண்ணது அப்படிங்கிறது ஏன் பெரிய விஷயமா மாறுதுன்னா, இந்த ரயில் பயணிகளுக்கு அவ்வளவு முக்கியமானதுங்க. ஏன்னா சேலத்திலிருந்து கிளம்புற ட்ரெயின் பொம்மிடி, மொரப்பூர், காட்பாடி, வாலாஜா சாலை, சோளிங்கர் ஆகிய ஸ்டேஷன் வழியில பயணிச்சு அரக்கோணத்தை போய் ரீச் ஆகுதுங்க. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, சேலம் அப்படின்னு சொல்லி 5 மாவட்டம் வழியா இந்த ட்ரெயின் பயணிக்குதுங்க. மேலும் திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், அதாவது வாரத்துக்கு 5 நாள் இந்த ட்ரெயின் இயங்குது. மேலும் முக்கியமானது இந்த ட்ரெயினுடைய புறப்படும் நேரம் தாங்க. இந்த 5 நாள்லயுமே சேலம் ஜங்ஷன்ல இருந்து 3:30 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு 9:10க்கு வந்து அரக்கோணத்தை ரீச் ஆகுதுங்க. அதே சமயம் அரக்கோணத்திலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் அதிகாலை 5:15க்கு கிளம்பி 10:50 மணிக்கு வந்து சேலத்தை சேருதுங்க. எனவே இந்த ட்ரெயினுடைய டிராவல் நேரமுமே ரொம்ப முக்கியமானதாக தான் பார்க்கப்படுது. எனவே தான் இந்த ட்ரெயினை பொதுமக்கள், அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள், பெண்கள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ட்ரெயினை அதிகப்படியானோர் பயன்படுத்துறதால இந்த ட்ரெயின்ல இருக்கிற பெட்டிகளோட எண்ணிக்கையும் அதிகரிக்கணும் அப்படின்னும் வாரத்துல 7 நாள்லுமே இந்த ட்ரெயின் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குதுங்க. எனவே இந்த ட்ரெயினுடைய தேவைகள் அதிகரிச்சுட்டு இருக்கிற சமயத்துல தான் இப்போ இந்த ட்ரெயின் ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான அறிவிப்பு வெளியே இருக்குதுங்க. இப்படி ரத்து பண்றது அப்படிங்கிறது முதல் முறை கிடையாதுங்க. ஏற்கனவே இந்த ட்ரெயினை ஜனவரி 20ஆம் தேதி ரத்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து 4 மாசம் கழிச்சு தான் இந்த ட்ரெயின் திருப்பி ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சது. இதுக்கான காரணத்தை பத்தி கேட்கும்போது இந்த சேலம் டு அரக்கோணம் memu ட்ரெயினை உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு இல்லையா, கும்பமேளா திருவிழாவுக்காக பயன்படுத்திருக்கிறாங்க. எனவே அப்ப ரத்து பண்ண ட்ரெயினை மீண்டும் இயக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர்களும் குறிப்பா அரக்கோணத்தை சேர்ந்த ரயில்வே சங்கம் கோரிக்கை வச்ச பின்னாடி தான் 4 மாசம் கழிச்சு இந்த ரயிலை இயக்கியிருந்தாங்க. எனவே அப்பவே இந்த ரத்து அறிவிப்பானது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெருத்த அதிர்ச்சி உண்டு பண்ணியிருந்துச்சு. அந்த ட்ரெயினை அன்றாடம் பயன்படுத்திட்டு வந்தவங்க இனிமே வேற எந்த வழியில பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா சேலத்துல இருந்து ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் அப்படின்னு சொல்லி இந்த வழித்தடத்துல பெரும்பாலும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் இயக்கப்படுது. அப்படி இருக்கிற சமயத்துல இந்த memu ட்ரெயினானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டுச்சுங்க. எனவே தான் அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது பயணிகளுக்கு பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருந்துச்சு. எனவே கிட்டத்தட்ட 4 மாசங்கள் சிரமத்தை அனுபவிச்சு இப்போ இந்த ட்ரெயின்ல மீண்டும் பயணிக்க ஆரம்பிச்ச சமயத்துல தான் நாங்க puri ஜெகநாத் கோவிலுடைய ரத யாத்திரைக்கு இதை பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது பயணிகளுக்கு திரும்பவும் ஏமாற்றத்தை ஏற்படுத்திருக்குதுங்க. எனவே இந்த ரத்து பண்ண விஷயம் திரும்பவும் இயங்க ஆரம்பிச்சது, திரும்பவும் ரத்து பண்ணது அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப எதுக்குங்க இந்த ட்ரெயினை விடணும், பேசாம இந்த ட்ரெயினை மொத்தமாவே ரத்து பண்ணிடலாமே அப்படிங்கிற ஆதங்கம் தாங்க நமக்கு எழுது. அப்போ இந்த memu ட்ரெயினை வெறும் ஸ்பேர் வண்டியா தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுதுங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த memu ட்ரெயின் மட்டும் இல்லாம மயிலாடுதுறைக்கு வரக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி கும்பமேளாவுக்காக பல ரயில்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்க. ஆனால் கும்பமேளா நடந்தது வேற மாதிரி தாங்க நடந்துச்சு. நம்ம பல்வேறு செய்திகளை பார்த்துருந்தோம். பயணிகளுக்கு போதிய ரயில் கிடைக்காம ஏசி பெட்டிகளோட கண்ணாடியை உடச்சி உள்ள புகுந்து பயணிச்சாங்க. இன்ஜின்ல ஏறியும் கழிவறையில் உட்காந்து பயணிச்சிட்டு இருந்தாங்க. எனவே இப்படி வேற வேற மாநிலங்கள்லேருந்து ட்ரெயினை எடுத்துட்டு போனாலுமே அங்க நிலைமை மோசமாக தாங்க இருந்துச்சு. மேலும் அதே சமயம் கும்பமேளாவுக்கோ இல்ல பூரி ஜெகநாத் கோயிலுக்கோ தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ரயில்களை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற கேள்வி எழுதுங்க. தமிழ்நாட்டில் மக்கள் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிற ரயில்களை எடுத்துட்டு போயிட்டு மற்ற மாநிலங்களில் பயன்படுத்திக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத அசௌகரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனவே எங்கேயோ நடக்கிற ஒரு பண்டிகைக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறதை நம்மளால முற்றிலும் ஏற்றுக்க முடியாது. எனவே இந்த மாதிரி சேலம் டு அரக்கோணம் memu ட்ரெயினை அடிக்கடி ரத்து பண்ற அடாவடியான முறை முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கையா இருக்குது.